அனைவருக்கும் வணக்கம். சேரர் கோட்டை பாகம் 1, அத்தியாயம் 1. மணி இலங்கு நெடுமாட மதில் விழிஞம். அந்த கார்த்திகை மாதத்தின் கிருஷ்ண பட்சத்து திரையோதசியானது அஞ்ஞானமாகிய மௌன இருளில் ஆழ்ந்து கிடந்தது. இன்னும் 2 நாட்களில் அமாவாசை என்பதாலோ என்னவோ நிலவு பெரிதும் தேய்ந்து போய் ஏதோ பெயருக்கு மேகக்கூட்டங்களிலிருந்து தலையை காண்பிப்பதும் அடுத்த கணமே கடல் நீரில் தெரிந்த தன்னுடைய இளைத்த பிம்பத்தை கண்டு தானே வெட்கி ஒளிவதுமாக கண்ணாமூச்சி ஆட்டம் காட்டிக் கொண்டிருந்தது. கடலின் மேற்பரப்பிலும் வழக்கமான பௌர்ணமி ஆரவாரங்களை காணோம். கரைக்கு அருகில் உருவாகி இருந்த இளம் அலைகள் மெல்ல மெல்ல எம்பி எழுந்து மடங்கிக் கொண்டிருக்க ஆழ்கடலில் உருவாகி இருந்த ஒரு சில கிழட்டு அலைகள் மட்டுமே தட்டு தடுமாறி கரை சேர்ந்து கொண்டிருந்தன. கடலும் கரையும் சந்திக்கும் இடத்தில் நூற்றுக்கணக்கான படகுகள் தென்பட்டன. அவற்றில் பல படகுத்துறையில் அமைந்திருந்த மரக்கால்களுடன் நீளமான கயிறுகளால் பிணைக்கப்பட்டிருந்தன. அடடா, அந்த படகுகளில் தான் எத்தனை வகை! கட்டுமர படகுகள், கொதும்பு வல்லம் என மலைநாட்டு மொழியில் அழைக்கப்பட்ட அகல் மர படகுகள், நீள்கட்டை படகுகள், நீண்ட சட்டங்களால் பிணைக்கப்பட்ட பிணை படகுகள், அவற்றிற்கு குறுக்கே நீள அகலங்களில் செல்லும் தாம்பு கயிறுகள். ஓ, இப்போது புரிகிறது. இவையெல்லாம் சற்று தூரத்தே கடலில் நங்கூரம் பாய்ச்சி நிறுத்தி வைக்கப்பட்டிருக்கும் பெரும் வணிகக் கலங்களிலிருந்து சரக்குகளை ஏற்றி இறக்க பயன்படும் சரக்கு படகுகள் போலும். பல்வேறு தேசங்களிலிருந்து நெஞ்சு நிமிர்த்தி கிளம்பி பாய்மரத்தை விரித்தபடியே தைரியமாக கடலில் நூறு நூறு காதங்களை கடந்து வந்திருக்கும் அந்த மாபெரும் கலங்களை சற்று மரியாதையுடனே நோக்குகிறோம். சூழ்ந்திருக்கும் இருளில் அக்கலங்களை நம்மால் சரிவர பார்க்க முடியாதது நமது துரதிருஷ்டம்தான். என்றாலும் ஒரு சில கலங்களில் எரிந்து கொண்டிருந்த கல விளக்குகளின் வெளிச்சத்திலிருந்து அவற்றின் பிரம்மாண்டத்தை ஓரளவிற்கு யூகிக்க முடிகிறது. இயற்கையாகவே சந்திர பிறை போன்ற அமைப்பை பெற்றிருந்த அந்த அழகிய கடற்கரையில் அந்த பின்னிரவு நேரத்திலும் ஆட்களின் நடமாட்டம் கணிசமான அளவிற்கு இருந்தது. மணலில் ஆங்காங்கே வரிசையாக அடுக்கி வைக்கப்பட்டிருந்த வணிக சாத்து சரக்குகளும் அவற்றிற்கு அப்பால் அமைந்திருந்த சுங்கச்சாவடியும் கலங்கரை விளக்கமும் அந்த கடற்கரை பகுதி ஒரு துறைமுக பட்டினம்தான் என்பதை சந்தேகம் வர நமக்கு உணர்த்துகின்றன. ஆழிநீர் முன்னீர் அகலாக அகழ்வான தகடு உறிஞ்சும் பாலி நீர்மதில் பரந்தோங்கி பகலவனம் அகல ஓடும் அணி இலங்கையின் அரணிதாகிய மணி இலங்கு நெடுமாட மதில் விழிஞம் என பாண்டிய பேரரசர் ஸ்ரீமாற ஸ்ரீவல்லபரின் சீவரமங்கலத்து செப்பேடுகள் புகழ்ந்து ஏத்தும் கேரள நாட்டின் விழிஞம் துறைமுகம் இதுதானா என ஒரு கணம் வியந்து போகிறோம். 100 ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த இடத்தில் எத்தனை போக்குவரத்து நிலவி வந்தது என்பதை நினைத்தால் இப்போதும் கூட ஆச்சரியமாகத்தான் இருக்கிறது.
அந்த நாட்களில் எல்லாம் மத்திய தரைக்கடல் பகுதியிலிருந்து புரவிகளோடும் இதர ஐஸ்வர்யங்களோடும் வந்து இறங்கும் அராபிய கப்பல்களே நூற்றுக்கணக்கில் குவிந்திருக்கும். அடடா, அந்த கலங்களில் இருந்தெல்லாம் எத்தனை எத்தனை விசித்திரமான பொருட்கள் வந்து இறங்கும். அவற்றை கரையிறக்கும் பணியில் எத்தனை எத்தனை ஊழியர்கள் ஈடுபட்டிருப்பார்கள். முன்னிரவு பின்னிரவு காலை மாலை என நாளின் இரண்டு பொழுதுகளிலும் ஒரே கூட்டமும் கூச்சலுமாக வல்லவா இந்த இடம் காட்சியளித்துக் கொண்டிருக்கும். இந்த துறைமுகத்தின் சுங்கச்சாவடியில் எத்தனை எத்தனையோ அரசாங்க ஊழியர்கள் இரவு பகலாக பணியில் ஈடுபட்டிருப்பார்கள். அவர்களின் அருட்கருணையாகிய செஞ்சாந்த முத்திரைக்காக நாள் கணக்கில் தவம் இருக்கும் சரக்கு மூட்டைகள் தான் எத்தனை எத்தனை. ஆனால் இன்று நிலைமை சற்று மாறித்தான் போய்விட்டது. முன்பு நூற்றுக்கணக்கான கலங்கள் நின்ற இடத்தில் இன்று 20-30 கலங்களைத்தான் காண முடிகிறது. பாவம், அவை யாவும் பழைய வாசனையை விட்டுவிடாமல் பிடிவாதமாக பாரசீகத்திலிருந்து உயர் ஜாதி புரவிகளை ஏற்றுக்கொண்டு வந்திருக்கும் அராபிய கப்பல்கள்தான். கீழ் திசை வாணிபத்தை ஒரே அடியாக நாகைப்பட்டினமும் மாமல்லையும் காயல் பட்டினமும் அல்லவா விழுங்கிவிட்டன. முத்து வாணிபத்தை புகார் தத்தெடுத்துக் கொண்டு விட்டது. இன்று வரை விழுங்கத்தில் தாக்குப்பிடித்து நின்று கொண்டிருப்பவர்கள் மலைநாட்டின் குதிரை செட்டிகள் மட்டுமே. மற்ற வகையான வியாபாரத்தில் ஈடுபட்டிருந்த வணிகர்கள் பலருமே நஷ்டம் தாங்க முடியாமல் வேறு வேறு பகுதிகளுக்கு குடிபெயர்ந்து விட்டார்கள். எதை சொல்வது, எதை விடுவது, எல்லாம் தலைவிதி. அந்த துறைமுகத்தின் ஒரு ஓரத்தில் அமைந்திருந்த இயற்கையான மண் எட்டில் கம்பீரமாக ஓங்கி எழுந்து நின்றது அந்த கோட்டை. வானம் தீட்டி இருந்த கருநீல பின்னணியில் அக்கோட்டையின் சாளர வாயில்களும் திட்டி வாசல் மதில்களும் வில்லம்பு மாடங்களும் ஒரு நிழல் ஓவியமாக விரிந்திருந்தன. சொல்லப்போனால் அந்த துறைமுக பகுதியிலேயே பழம்பெருமை சிறிதும் குன்றாமல் தலை நிமிர்ந்து நின்றது அந்த பழங்கால கோட்டை மட்டுமே. பழங்கால கோட்டை என காரணத்தோடுதான் குறிப்பிடுகிறோம். ஏறக்குறைய 100-120 வருடங்களுக்கு முன்னால் விழிஞம் கொட்டி கொழித்த காலத்தில் இக்கோட்டை ஆழ்வியர்கள் என்று அழைக்கப்பட்ட அரச வம்சத்தாரிடம் இருந்து வந்தது. சங்க காலம் முதற்கொண்டு வழி வழியாக தென்னகத்தை ஆண்டு கொண்டிருந்த அந்த தொல் பழங்குடியினர் கட்டியதாலோ என்னவோ அந்த கோட்டையை சற்று செருப்புடன் நிமிர்ந்து நிற்பது போலத்தான் பார்ப்பவர் எவருக்குமே தோன்றும். அரசாங்கம் வலிமையுடையதாக இருந்ததால் வியாபாரம் செழித்தது. மலைநாட்டில் விளைந்த மிளகும் தேனும் மான் கொம்புகளும் இதர பொருட்களும் விறுவிறுப்பாக வேற்று நாட்டு சந்தைகளில் விலை போயின. விழிஞத்தின் தேசிக பாடியில் அந்த நாட்களில் எல்லாம் இரவு பகல் என்கிற வித்தியாசமே தெரியாமல் ஒரே போக்குவரத்தாகவே இருக்கும். யாருடைய கண்பட்டதோ மணி இலங்கு நெடுமாட மதில் விழிஞம் ஸ்ரீ மாற ஸ்ரீ வல்லபரின் படைகள் தொடுத்த கடும் தாக்குதலுக்கு பிறகு அதை தாக்கு பிடிக்க முடியாமல் பணிந்தது. அதற்கு பிறகு எத்தனை எத்தனையோ ஏற்ற இறக்கங்கள் என்றாலும் பழைய நிலையை விழிஞத்தால் அடையவே முடியவில்லை.
அதற்கு பிறகு வந்த ஆண்டுகளில் ஆய்வியல் வம்சத்தினர் படிப்படியாக ஏறக்குறைய அழிந்தொழிந்த பிறகு விழிஞம் கோட்டையையோ துறைமுகத்தையோ சரிவர ஆதரிப்பார் யாரும் இல்லை. இன்றைய தேதியில் பெயருக்கு இது வேணாட்டு அரசரின் ஆதிக்கத்தில் உள்ளதாகவும் அவரால் நிர்வகிக்கப்படுவதாகவும் சொல்லிக் கொள்பவர்கள் உண்டு. பழம்பெருமை மிக்க அக்கோட்டையின் பெரும் கதவுகளில் அமைக்கப்பட்டிருந்த திட்டிவாயில் கதவு வழியாக உள்ளே நோக்குகிறோம். அடடா, என்ன ஆச்சரியம்! வழக்கமாக ஆள் அரவம் சிறிதுமற்ற அந்த கோட்டையில் பேச்சு குரல்கள் லேசாக கேட்பது போல் இல்லை. ஆங்காங்கே மெல்லிய நடமாட்டங்கள் கூட தென்படுகின்றனவே. எதற்கும் சற்று எச்சரிக்கையாகவே அணுகுவோம். கோட்டை வாயிலை ஒட்டி அமைந்திருந்த நெடு வீதியை கடந்ததும் நம் கண்களுக்கு தட்டுப்படுவது ஒரு பெரிய மாட மாளிகை. முற்காலத்தில் ஆய்வியல் அரசர்களின் திருமால் மணி அம்பலமாக திகழ்ந்தது இந்த மாளிகைதான் போலும். இருளில் அதன் நீள அகலங்களை நம்மால் சரிவர அனுமானிக்க முடியவில்லை. என்றாலும் அந்த மாளிகையின் முன் மண்டபமும் அதனை தாங்கி பிடித்துக் கொண்டிருந்த தூண்களும் மண்டபத்தின் முன்றினை ஒட்டி அமைக்கப்பட்டிருந்த நீண்ட மூங்கில் பந்தலும் நன்றாகவே தெரிந்தன. அந்த பந்தலின் கீழ் விரிக்கப்பட்டிருந்த கம்பளத்தில் 20 அல்லது 30 மனிதர்கள் அமர்ந்து தங்களுக்குள்ளாக பேசிக் கொண்டிருந்தார்கள். கம்பீரமாக அவர்கள் அமர்ந்திருந்த தோரணையும் அந்த இருளிலும் அவர்களின் அங்கங்களில் பளபளத்துக் கொண்டிருந்த அணிமணிகளும் அவர்கள் சாதாரண மனிதர்கள் அல்ல என்பதை சொல்லாமல் சொல்லின. ஒரு சிலர் நீண்ட தலைப்பாகை கூட தரித்திருந்தார்கள். அவர்களின் கண்கள் அடிக்கடி அந்த மாளிகையின் உட்பகுதியை ஆவலுடன் நோக்குவதைக் கொண்டு எவருடைய வருகையோ அவர்கள் எதிர்நோக்கி காத்திருந்தார்கள் என்பதாக யூகிக்கிறோம். கூட்டத்தின் முன்னால் அமர்ந்திருந்தவர் சங்கடமாக கையை பிசைந்து கொண்டார். என்ன, தலைவர் வருவதற்கு இத்தனை தாமதமாகின்றதே? அப்போதே மாளிகைக்கு வந்து சேர்ந்து விட்டதாக தகவல் கூட வந்ததே. வேணாடுடையவரே, உமது அவசரம் எனக்கும் புரிகிறது. ஆனால் காரணம் இல்லாமல் தாமதிக்க மாட்டார். காரணம் இல்லாமல் தாமசம் செய்கிறார் என நான் சொல்லவில்லை. உள்ளே என்னதான் நடக்கிறது என்று தெரியவில்லை. கூட்டத்தை முடித்துக் கொண்ட கையோடு நான் பனங்கனாவில் அரண்மனைக்கு புறப்பட்டாக வேண்டும். சில அவசர வேலைகள் வந்துவிட்டன. கவலைப்படாதீர்கள், இன்னும் சிறிது நேரத்தில் அதோ அவரே வந்துவிட்டார். வள்ளுவர் நாடு வாலியாருக்கு 100 வயது. இருள் அடைந்திருந்த மாளிகையின் உட்பகுதியிலிருந்து பெரிய மனிதர் ஒருவரும் அவரது உதவியாளனைப் போல காணப்பட்ட இன்னொருவனும் மண்டபத்தை நோக்கி நடந்து வந்து கொண்டிருந்தார்கள். வள்ளுவர் நாடு வாலியார் என்று அழைக்கப்பட்ட அந்த பெரியவர் சற்று வயது முதிர்ந்தவராக தெரிந்தார் என்றாலும் நடையிலும் தோரணையிலும் ஒரு தனி மிடுக்கு தெரிந்தது. அவருடைய வலது தோளிலிருந்து சரேலென கீழ் இறங்கிய நீண்ட அங்க வஸ்திரமானது அவருடைய கம்பீர நடைக்கு ஏற்றாற் போல ஆடி அசைந்து கொண்டிருந்தது. அவரது கண்கள் மிக கூர்மையாக அடர்ந்த இருளை கிழித்து விடும் வீரியத்துடன் அங்கும் எங்குமாக அலைபாய்ந்து கொண்டிருந்தன.
மெதுவாக நடந்து வந்து பந்தலை அடைந்த நாடுவாழியார் கீழே விரிக்கப்பட்டிருந்த திண்டில் கம்பீரமாக கால் மடக்கி அமர்ந்து அனைவரையும் ஒரு முறை நிமிர்ந்து ஏற இறங்க பார்த்தார். நண்பர்களே, தாமதத்திற்கு மன்னிக்க வேண்டும். ஒரு முக்கியமான விவகாரத்தில் கவனம் செலுத்த வேண்டியதாகி விட்டது. கூட்டத்தை துவங்கலாமா? உங்களுக்காகத்தான் இத்தனை நேரமாக காத்துக் கொண்டிருக்கிறோம். உடனடியாக துவங்கிவிடலாம். உதவியாளன் வெற்றிலையை பக்குவமாக மடித்துக் கொடுக்க அதனை வாயின் ஒரு ஓரத்தில் அதக்கிக் கொண்டு பேசத் துவங்கினார் வள்ளுவனார். நண்பர்களே, என்னுடைய பிரத்யேக அழைப்பை மதித்து இத்தனை தூரம் கிளம்பி வந்தமைக்கு மிகுந்த வந்தனங்களை தெரிவித்துக் கொள்கிறேன். உங்களில் ஒரு சிலர் பல நாட்கள் பயணப்பட்டு விழுமியத்திற்கு வந்து சேர்ந்திருக்கிறீர்கள். அதை நான் அறிவேன். உங்களை இத்தகைய சிரமங்களுக்கு உள்ளாக்குவது எனது நோக்கமல்ல என்றாலும் இது போன்ற அந்தரங்க கூட்டங்களை நடத்த இந்த கோட்டையை விட சிறந்த பாதுகாப்பான இடம் கிடையாது என்பதால் தான் இங்கே நாம் கூடியிருக்கிறோம். குளத்து நாடுடையவரும் மூஷிக வம்ச மரபில் வந்தவரும் நம்மில் மிக மூத்தவருமான கண்டன் காரியார் இக்கூட்டத்திற்கு தலைமை தாங்குவதாக இருந்தது. துரதிருஷ்டவசமாக கடைசி நேரத்தில் அவருக்கு சில சிக்கல்கள் வந்து சேரவே என்னை தலைமையேற்க சொல்லி முறியனுப்பி விட்டார். அழைப்பிதழ் இல்லாமல் இக்கூட்டத்தில் ஒருவரும் இல்லையே. அப்படி எவராவது இருந்தால் உடனடியாக எழுந்து நிற்க வேண்டும். இல்லையே விளைவுகள் மிக கடுமையாக இருக்கும். கூட்டத்தில் சற்றே இள வயதினனாக காணப்பட்டவன் ஒருவன் எழுந்தான். ஐயா, அழைப்பிதழ் எனக்கு அனுப்பப்படவில்லை. என் தந்தையாருக்குத்தான் அனுப்பப்பட்டது. யாரது? வீர குறும்பொறையர் மகன்தானே? குடும்பத்தின் முதுக்குருவல்லவா நீ? எனக்கு முன்பே தகவல் வந்து விட்டதப்பா. தந்தை நன்றாக உள்ளார் இல்லையா? அன்றை களத்து ஐயன் அருளால் சுகமாக இருக்கிறார். சில காரணங்களால் இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள இயலவில்லை. அறிவேன் அறிவேன். ஓலையில் விபரமாகவே எனக்கு எழுதியுள்ளார். அவரை மிகவும் விசாரித்ததாக தெரியப்படுத்துங்கள். நண்பர்களே, மிக மிக முக்கியமான அந்தரங்கமான சில விஷயங்களை பற்றி நேரில் மனம் விட்டு பேசுவதற்காகத்தான் உங்களை இத்தனை தூரம் வரச் சொன்னேன். நான் முக்கியமான விஷயங்களை பேச துவங்கும் முன் உங்களில் யாருக்காவது ஏதேனும் கேள்விகள் உள்ளனவா? நாடுதலிக்காரர்களுக்கு இந்த கூட்டத்தில் கலந்து கொள்ள அழைப்பிதழ் அனுப்பப்படவில்லையா? இல்லை, அவர்கள் நமக்கு ஓலை அனுப்பாமல் பெருஞ்செல்லூரிலும் தளிப்பரம்பரையிலும் இரண்டு ரகசிய கூட்டங்கள் நடத்திவிட்டார்கள். அந்த செய்தி எனக்கு வந்து சேர்ந்தது. நமக்கும் அவர்களுக்கும் உள்ள சிறிய விரோதங்களை பாராட்டுவதற்கான நேரம் இதுவல்ல. என்றாலும் இந்த கூட்டத்திற்கு அவர்களை அழைப்பதை காரியார் விரும்பவில்லை. நாம் இன்றைக்கு எடுக்கப் போகும் சில முக்கிய முடிவுகளை பொறுத்தே அவர்களிடம் நாம் இனி கொள்ளப் போகும் உறவும் அமையும்.
கூட்டத்தின் பின்னால் சில பேச்சு குரல்கள் மெதுவாக எழுந்தன. யாரது பின்னால் பேசுவது? எதுவாக இருந்தாலும் கூட்டத்திற்கு முன் வந்து தைரியமாக பேசலாம் என முழங்கினார் வள்ளுவ நாடாழ்வார். ஒன்றுமில்லை ஐயா, இருள் மிகவும் கவிந்துள்ளதே, ஒரு தீப்பந்தத்தை வேண்டுமானால் கொண்டு வரலாமா என்று இவர் கேட்டுக்கொண்டிருந்தார். நண்பர்களே, மிக முக்கியமான ஒரு காரணத்தின் பார்ப்பட்டுதான் இக்கூட்டத்தை இத்தனை இருட்டில் நடத்துகிறோம். வழக்கமாக அழகிய தோப்பு துறவரங்களில் அயல் புகையும் சந்தனமும் நெருப்பில் கமல கமல நடைபெறும் நமது கூட்டங்கள் இந்த பாழடைந்த கோட்டையில் மிக மிக ரகசியமாக நடத்தப்பெறுவதே நமது நிலைமையை ஓரளவிற்கு உங்களுக்கு தெரியப்படுத்தி இருக்கும். என்றாலும் முழு செய்தியையும் நான் கூறும் வரை சற்று பொறுப்பீர்களாக. வேறு யாராவது ஏதாவது கேட்க வேண்டி உள்ளதா? ஒரு சில கேள்விகள் உள்ளன. என்றாலும் முதலில் நீங்களே பேசிவிடுங்கள், பின்னர் கேள்வி முறைகளை வைத்துக் கொள்ளலாம். வேணாட்டுடையவர் என்று அழைக்கப்பட்ட கோவர்த்தன மார்த்தாண்டர் சட்டென அவருக்கு பதிலளித்தார். அப்படியானால் சரி, நான் சொல்ல வந்ததை சொல்ல துவங்குகிறேன் என்றார் வள்ளுவனார். முதல் அத்தியாயத்தின் பின் குறிப்புகள். கொதும்பு வல்லம். இவ்வகை படகுகள் பெருத்த அடிமரங்களை குடைந்து செய்விக்கப்பட்டன. வணிக சாத்து சரக்குகள். வணிக குழுக்கள் சாத்துகள் என்று அழைக்கப்பட்டன. குதிரை வணிகர்கள் குதிரை செட்டிகள் என்று அழைக்கப்பட்டார்கள். குறிப்பாக மலைநாட்டின் குதிரை செட்டிகளை குறிப்பிடும் கல்வெட்டுகள் உள்ளன. அக்கால கோட்டைகள் பல இயற்கையாகவே பாதுகாப்பு நிறைந்த இடங்களில்தான் கட்டப்பெற்றன. நிலவரன், நீரரண், மலையரண், காட்டு அரண் என பல வகை அரண்களை பற்றிய குறிப்புகளை இலக்கியங்களில் காணலாம். இந்த பழங்கோட்டையின் எச்சங்கள் 2006 கேரள பல்கலைக்கழக பேராசிரியர் ஒருவரால் கண்டறியப்பட்டுள்ளன. கடையேழு வள்ளல்களுள் ஒருவராக ஒரு ஆய்வேல் தமிழ் இலக்கியங்களில் குறிப்பிடப்படுகிறார். பன்னாட்டு மொழி பேசும் பல தேசத்து வணிகர்கள் புழங்கிய பகுதி தேசிகப்பாடி என அக்காலத்தில் குறிப்பிடப்பட்டது. ஸ்ரீமாற ஸ்ரீ வல்லபரின் தாக்குதல் கிபி 788 நடந்ததாக வரலாற்று ஆசிரியர்கள் தெரிவிக்கின்றனர். திருமாமணி அம்பலம் விருந்தினர்களை அரசர்கள் வரவேற்று உபசரிக்கும் மாளிகை. பனங்கனா. இந்த அரண்மனை கொல்லத்தில் அமைந்திருந்தது. பெருஞ்செல்லூர் சங்க காலம் தொட்டு புகழ்பெற்று இருந்த மலைநாட்டு கோநகர். மீண்டும் நாளைய பதிவில் சந்திக்கலாம். நன்றி.
மறுபடியும் நெடுநாவல் ஒண்ணு வாசிக்க ஆரம்பிச்சிருக்கேன் நண்பர்களே. நிறைய பேர் கேட்டிருந்தாங்க சேரர் கோட்டை வாசிக்கும்படி. ஆனா கொஞ்சம் தயக்கமா இருந்துச்சு. வெண்வேல் சென்னி மாதிரி இதுவும் பாதியில எதுவும் போயிருமோன்னு வேற கொஞ்சம் தயக்கம் அதிகமா தான் இருந்துச்சு. இருந்தாலும் உங்களை நம்பி ஆரம்பிச்சிருக்கேன். சேரர் கோட்டை யார் யாருக்கு பிடிக்கும்னு தெரியல. கேட்டிருந்த வாசகர்கள் வந்து உங்களது உறவினர்களுக்கோ நண்பர்களுக்கோ கொஞ்சம் பகிர்ந்தளித்தால் நன்றாக இருக்கும். உழைப்பிற்கேற்ற ஊதியம்னு சொல்லுவாங்க. உழைப்பிற்கேற்ற ஊதியம் இல்லைனாலும் பரவாயில்ல, உங்களது பாராட்டுதலும் ஊக்கப்படுத்தலும் இருந்தாலே ரொம்ப உற்சாகமா கதையை வாசிக்க தோணும். கமெண்ட் பாக்ஸ்ல இப்போல்லாம் கமெண்டே வர்றதில்லை நண்பர்களே. ஒரு நண்பர் மட்டுமே தொடர்ந்து எப்பவும் போல என்னை ஊக்கப்படுத்திட்டே இருக்காங்க. எப்பவும் போல அவருக்கு என் மனமார்ந்த நன்றிகள் பல. பிளீஸ் கமெண்ட் பாக்ஸ்ல கொஞ்சம் ஏதாவது உங்களுக்கு தோணுனதை கமெண்ட் பண்ணுங்க. அதை பார்க்க பார்க்கதான் எனக்கு மேலும் கொஞ்சம் உற்சாகமா இருக்கும் கதை வாசிக்கிறதுக்கு. ரொம்ப போர் அடிக்கிறேன்னு நினைக்கிறேன். நாளைக்கு சந்திக்கலாம். நன்றி.